அருமையான வரவேற்புரையை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர் அருமைக்குரிய தோழர் மாணமிகு சுரேஷ் அவர்களே, இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து தொடர்ச்சியாக புதுமை இலக்கிய தென்றல் நிகழ்வுகள் நடப்பதற்கு மிக அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய இந்த புதுமை இலக்கிய தென்றலுடைய தலைவர் அருமைக்குரிய அண்ணன் பாவலர் செல்வ மீனாட்சிசுந்தரம் அவர்களே, சிறப்புரையாற்றுவதற்காக இங்கு வந்திருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற வழக்குரைஞர் ஐயா தோழர் வேயூர் தோழியங்கன் அவர்களே, அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் தோழர் ரெங்கநாதன் அவர்களே, நன்றியுரை ஆற்றக்கூடிய ஐயா புதுமை இலக்கிய தென்றலுடைய பொருளாளர் மூரா மாணிக்கம் அவர்களே, இந்த நிகழ்விற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய புதுமை இலக்கிய தென்றலுடைய செயலாளர் அருமைக்குரிய கலை அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா வெங்கடேசன் அவர்களே, ஐயா வந்தியத்தேவன் அவர்களே, ஐயா வில்வம் அவர்களே, இந்த நிகழ்வை படம் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிவொளி காணொலியுடைய ஒருங்கிணைப்பாளர் தாமோதரன் அவர்களே மற்றும் பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர் சுரேஷ் அவர்கள் இந்த நிகழ்வு என்பது மிக முக்கியமானது என்பதை எடுத்து காட்டினார்கள். விடுதலையில் தொடர்ச்சியாக இதனை பற்றிய செய்திகள் என்பது வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய இளைஞரணி தோழர் சுரேஷ் அவர்களும் கலை அவர்களும் இணைந்து விடுதலையில் வரக்கூடிய முக்கியமான செய்திகளை இன்றைக்கு யூடியூப் வழியாக மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கான ஒரு பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. மதுரையில் இருக்க எங்களை போன்றவர்கள் மற்றும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தோழர்கள், இயக்க விரும்பிகள், ஆதரவாளர்கள் எல்லாம் விடுதலை செய்தியை நேரடியாக பேசக்கூடிய அந்த செய்தியை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது எங்களுக்கு கிடைக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நேற்று ஐயா ஆசிரியர் திராவிடர் கழக தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் பேசுகின்ற பொழுது அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் என்றதை தாங்க முடியாத பார்ப்பனர்கள், குறிப்பாக தினமலர் போன்ற நாளிதழ்கள் எப்படியெல்லாம் திட்டமிட்டு அவர்கள் பொய்யை பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே ஐயா ஆசிரியர் அவர்கள் அடிப்படையாக ஒரு கேள்வியை கேட்டார்கள். காஞ்சிபுரத்திலே ஒரு அர்ச்சகர் அந்த கோயில் கருவறைக்குள்ளேயே பல்வேறு செயல்களை செய்தானே, அவன் எந்த ஜாதியை சார்ந்தவன் என்ற அடிப்படையான ஒரு கேள்வியை ஐயா ஆசிரியர் அவர்கள் கேட்டார்கள். இன்றைக்கு கூட கோயில் கருவறைக்குள்ளே கேமரா வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எதிராக போராட்டத்தை நடத்தக்கூடியவர்களாக இன்றைக்கு அந்த அர்ச்சக பார்ப்பனர்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. நம்முடைய தோழர்கள் எத்தனையோ பிரச்சனைகளுக்காக தெருவில் இறங்கி போராடுகின்ற பொழுது அதற்கெல்லாம் ஒரு தார்மீக ஆதரவு கூட கொடுக்காதவர்கள் கேமராவை கோயிலுக்குள்ளே மாட்டுகிறார்கள் என்று சொன்னவுடன் அதற்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று அவர்கள் வரக்கூடிய நிலையிலே இன்றைக்கு புதுமை இலக்கிய தென்றல் வழியாக நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்கம் என்பது மிக அடிப்படையானது. ஐயா வேயூர் தோழியதன் அவர்களை பொறுத்தளவில் அறிவொளி காணொலி வழியாக அவர் பேசியிருக்கக்கூடிய பல்வேறு உரைகளை நான் கேட்டிருக்கிறேன். காணொலி வாயிலாக மிக தரவுகளை அற்புதமாக திரட்டி அதனை படமாக ஆக்கி அந்த படத்தை விளக்குவதோடு மக்கள் மத்தியிலே தான் சொல்ல வரக்கூடிய கருத்துக்களை மிக அருமையாக ஆணித்தரமாக எடுத்து வைக்கக்கூடியவர் தோழர் அவர்கள். நம்முடைய வரவேற்புரையில தோழர் சுரேஷ் அவர்கள் குறிப்பிட்டதை போல இன்றைக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான இன்றைக்கு வாழ்வாதாரத்திற்கு போராடக்கூடிய தோழர்களுடைய பல்வேறு வழக்குகளை எடுத்து அவர்களுக்கான நீதிக்கான ஒரு போராட்டத்திற்கு முன்னணியிலே இருக்கக்கூடியவர்கள் நாமெல்லாம் இணைந்து பணியாற்ற வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நாம் நம்மை எது பிரிக்கிறதோ அதை அலட்சியப்படுத்திவிட்டு எது நம்மை இணைக்கிறதோ அதனை நாம் தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும் என்ற வகையில் தோழர்கள் இங்கு வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் என்பது மிக ஒரு கொடுமையான காலகட்டமாக இருக்கிறது. நாலு வகை வர்ணங்களை மீண்டும் நாங்கள் அமைக்கப் போகிறோம் என்று சொல்லி உத்தரப்பிரதேசத்திலே ஒரு பிற்படுத்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர் வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் பல்வேறு செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு கூலியாக அடியாட்களாக பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் கிடைப்பார்களா என்று தேடி தேடி அவர்களை சேர்க்கக்கூடிய நிலையில் நாம் இணைந்து செல்ல வேண்டும், நாம் தொடர்ந்து செல்ல வேண்டும். குன்றக்குடி அடிகளாரும் தந்தை பெரியார் அவர்களும் இணைந்து தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை கொண்டு வந்தது போல பார்ப்பனர் அல்லாதவர் எல்லோரும் ஒன்றிணைந்து இன்றைக்கு வரக்கூடிய இந்த மிகப்பெரிய ஆபத்தை எதிர்த்து நாம் போராட வேண்டும் என்ற அந்த அடிப்படையான கருத்தை சொல்லி தோழர்களே, இன்றைக்கு ஒரு அருமையான விருந்து கிடைக்க இருக்கிறது. தற்செயலாக நான் சென்னைக்கு சொந்த காரணங்களுக்காக வந்த நிலையில் இந்த கூட்டத்தை பார்ப்பதற்காக வந்தேன். அண்ணன் அவர்கள் நீங்கள் தலைமையேற்று இதை நடத்தி கொடுங்கள் என்று சொன்னார்கள். புதுமை இலக்கிய தென்றல் அமைப்பாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி, தோழர்களே, தொடர்ந்து எழுத வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. ஐயா வந்தியத்தேவன் போன்றவர்கள் அண்ணாவை பற்றி ஒரு அருமையான ஒரு கருத்து கருவூலத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி நம்முடைய தோழர்கள் யார் யார் என்னென்ன எழுதுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் அறிந்து கொள்வதற்காக பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தின் சார்பாக இணைய வழியாக வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை 6:30 முதல் 8 மணி வரை 1.5 மணி நேரம் மட்டும் தொடர்ச்சியான நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய தோழர்கள், திராவிட இயக்க கருத்துக்களை கொண்ட தோழர்கள் எழுதியிருக்க புத்தகங்களை அறிமுகப்படுத்துங்கள், திராவிட இயக்க எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்துங்கள், அதில் கலந்து கொள்ளுங்கள் என்ற என்னுடைய வேண்டுகோளையும் வைத்து, அதே போல திராவிட பொழில் என்ற ஒரு அருமையான ஆராய்ச்சி இதழ் நம்முடைய பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தின் வழியாக வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தோழர்களை பொறுத்தளவில் பேச சொன்னா எவ்வளவு நாள் பேசுறாங்க, 1 மணி நேரம் பேசணும், 2 மணி நேரம் பேசினா கூட பேசுறாங்க. ஒரு கட்டுரையா கொடுங்கயா, ஒரு 20 பக்கம் 30 பக்கத்துக்கு ஆராய்ச்சி கட்டுரையாக கொடுங்கள் என்று சொன்னால் அதை கொடுப்பதற்கு நிறைய தோழர்கள் தயங்குவதை பார்க்க முடிகிறது. நம்முடைய தோழர்களை பொறுத்தளவில் அவர்கள் 3வது படித்திருக்கலாம், 5வது படித்திருக்கலாம், ஆனால் களத்தில் இருக்கக்கூடியவர்கள், கருத்தை மனதிலே ஏற்றியவர்கள், அவர்களால் எந்த கட்டுரையையும் ஒரு கல்லூரி பேராசிரியரை விட மிக சிறப்பான கட்டுரையை நம்முடைய தோழர்களால் கொடுக்க முடியும். எனவே முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.